சூப்பரான அடை தோசை செய்யலாம் வாங்க. கார தோசைக்கு ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுக்கலாங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி தான் எடுக்கிறேன். 2 டம்ளருங்க. இந்த சின்ன டம்ளரில் அரை டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு கை பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு டம்ளர் வர்ற மாதிரி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா தேய்ச்சி 2-3 தடவை தேய்ச்சி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 9 மிளகாய் எடுத்துருக்கேங்க, உப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. கொஞ்சம் சீரகம் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். அரிசி கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டாவது தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் இந்த பதத்தில் நான் எடுத்திருக்கேன். உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. மாவு இப்போ ரெடியாக இருக்குங்க. உப்பு மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ட்ரெடிஷனாக செய்யணுன்னா இதில் சின்ன வெங்காயம் ஒரு கை போட்டு கடைசியில் ஆட்டி எடுப்பாங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் போடல. பெரிய வெங்காயத்தை வந்து லைட்டாக வணக்கி அதில் சேர்த்துக்கலாம். வடை சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடலப்பருப்பு மட்டும் போட்டு வெங்காயத்தை போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே அந்த வெங்காயத்தை தாளித்த வெங்காயத்தை கொட்டி கலந்து வச்சுக்கிட்டோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். வாங்க பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு தோசைகள் வச்சுக்கலாங்க. 2 விதமாக தோசை ஊற்றலாம். இப்போ ஒரு டைப் சொல்லித்தரேன், அடுத்த தோசை இன்னொரு விதமாக சொல்லித்தரேன். இப்படி அடை மாதிரியும் சுற்றி எடுக்கலாங்க. இதில் வந்து தால் நிறைய நம்ம சேர்த்திருக்கிறதுனால ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுற்றியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு மெத்தேடுங்க. லைட்டாக எண்ணெய் பூசிட்டு மேலேருந்து இப்படி சுற்றி விடணும். மாவு தண்ணி மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டு காட்டுறேன். மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த டைமில் திருப்பி போட்டுக்கலாம். ஒட்டாதுங்க, துளி கூட ஒட்டாது. நல்லா வேகட்டும்.